கேசவன் சொல்லுங்கள், இப்போ நம்ம போனீங்க அப்படின்றப்போ எப்படி வாங்குனீங்க, என்ன வாங்குனீங்க சொல்லுங்கள். உள்ளே யார் யார் இருக்கா?
உள்ளே ஒரு 2-3 பேர் இருக்காங்க சார். ஆனால் வந்து பாட்டில் பாருங்கள், 100 ரூபா சரக்கு 130 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ தான் நான் வாங்கினேன். வாங்கிட்டு இப்படி போயிட்டு இருந்தேன். என்னன்னு கேட்டாங்க, இது மாதிரி மீடியாவிலேருந்து வரோன்னாங்க. அதான் சார் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இது பார்க்கும்போது தேவேந்திரன் நீங்கள் பார்க்கலாம், உள்ளே வந்து இப்போ அவங்களுடைய காட்சிகளும் உங்களால் பார்க்க முடிகிறது. உள்ளே வந்து அனைவரும் உள்ளே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சற்று நேரத்துக்கு முன்பாக இன்னும் அருமாகம் இருக்கக்கூடிய சுடுகாடு பகுதி வந்து உயர்மதி சுடுகாடு பகுதியில் வந்து அந்த பகுதியில் அந்த இருசக்கர வாகனத்தில் வச்சுக்கிட்டு ஒரு 200க்கும் மேற்பட்ட வாகனங்களை வச்சுக்கிட்டு விற்பனையானது நடைபெற்று கொண்டிருந்தது.
விற்கிறாங்க சார்.
அந்த காட்சியை நம்ம பதிவு செய்திருக்கிறோம். அதை பார்ப்பதற்காகவும் அதை வாங்குவதற்காகவும் பலர் வந்து இந்த பகுதியில் வந்து குமிஞ்சிருந்தாங்க. நம்மளுடைய ஒளிப்பதிவு வந்து அந்த ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போது அனைவரும் வந்து ஓடிக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இருசக்கர வாகனத்தில் வந்து நம்ம நிறுத்தும் பொழுது அவர் நம்மளுடைய கைகளையும் தட்டி விட்டு விட்டு செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இப்போ பொதுமக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்டும் கேட்கலாம். சார் சொல்லுங்கள், பார்த்தீங்க அங்கே அவ்வளோ விஷுவல்ஸ் இருந்தது, அவ்வளோலாம் ஓடுறாங்க, இது ஏன் இப்படி நடக்குது? நம்ம நிறைய தொடர்ந்து வந்து இது செய்திகள் பதிவு பண்ணுறீங்க, மக்களும் வந்து நிறைய போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இது ஏன் நடக்குது சார்?
ஆட்சியாளர்களுக்கு அக்கறை இல்லை, அதிகாரிகளுக்கு மக்கள் மேலே அக்கறை கிடையாது. சட்டத்தை மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் சராசரி குடிமகன் எல்லாருக்கும் வரணும். உண்மையிலுமே வருத்தமாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் முழுக்க முழுக்க பெண்கள் போயிட்டுருக்கிற பகுதி, நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குடும்பத்தோட கல்யாண காட்சியெல்லாம் போயிட்டுருக்காங்க. ஒருத்தர் கூட இதில் சரியாக இல்லை.
கடைக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புதிதாக திறக்கப்பட்ட ஒரு மதுபான கடை. இங்கே வந்து மதுபானங்கள் வந்து விற்பனையானது படு ஜோராகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை வந்து நம்ம நிரூபிக்கும் விதமாக தான் நம்மளுடைய ஓட்டுநரிடம் வந்து பணத்தை கொடுத்து அனுப்பினோம். அவருடைய பதிவுக்காக வந்து நம்மளுக்கு கையிலையும் சரக்கு வச்சிருக்காங்க. இது வந்து எப்படி வந்து இருக்கிறது அப்படின்னு கேட்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பார் உரிமையாளர்களும் உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கண்ணா. சரக்கு யார் நீங்கள் விற்றீங்களா, யார் விற்றது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ வாங்கிட்டு வந்தாங்களா யார்?
தெரியல, நான் இப்போ தான் வந்து ஸ்டாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களுடைய கடை தான் அப்படின்றப்போ வந்து நீங்கள் தான் இருக்கீங்க, உங்கள் ஆட்கள் தான் ஒரு 4 பேர் இருக்காங்க. பாருங்க, இவ்வளோ மதுபானங்கள் வந்து இருக்குது பாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்கிறாரு. இது மாதிரி நிறைய மதுபானங்கள், நம்ம மது பாட்டில்கள்லாம் இங்கே அடிக்கிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது தேவேந்திரன். மேலும் வந்து சிலர் இருக்காங்க, அவங்கள்ட்டே கேட்கலாம். இப்போ இந்த மது வந்து எப்படி இங்கே வந்து கேட்கலாம். அவர் உரிமையாளர் வந்து வெளியே போகிற காட்சிகளை பார்க்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள், அவர் வந்து வெளியே போயிட்டு இருக்காரு.
பாட்டில் வை.
பாட்டில் வைக்கிறமா எதுக்குன்னு தான் கேட்குறேன். நான் இதை எடுத்துகிட்டு போகலப்பா. அப்போ நீங்கள் தான் அது கடைக்காரரா?
கடைக்காரெலாம் இல்லை,
பாட்டில் நீங்கள் யார்? நீங்கள் யார்? நீங்கள் யார்?
கடையில் வேலை பார்க்குறேங்க மாஸ்டரு.
மாஸ்டர், நீங்கள் எதுக்கு இங்கே வைக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கா உங்களுக்கு?
இங்கே விற்கிறதுலாம் இல்லை, பகலில் விற்கிறது. இது
அதுவும் பகலில் தான்மா. நீங்கள் பாருக்குள்ளே வச்சு விற்கிறது உங்களுக்கு யார் அலோவ் பண்ணது?
இப்போ விற்கிறதுக்கு இல்லைங்க, கட்டிங் ஓட்டுறதுக்கு பகல் 12 மணிக்கு மேலே
கட்டிங் ஓட்டுறதுக்கு இங்கே வந்து அனுமதி இருக்கா?
அதெல்லாம் இருக்குது.
இருக்கு. யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது?
கடைக்காரங்க அதே
கடைக்காரங்க. கடைக்காரங்கன்னா கடைக்காரங்க யார் அனுமதி கொடுத்ததுன்னு கேட்டேன்.
ஓனர்.
ஓனரா? ஓனருக்கு
ஓனர் தாங்க கொடுத்தாரு.
யார் கொடுத்ததுன்னு தான் கேட்குறேன். இது நீங்கள் வச்சிருக்கீங்கம்மா.
அது
இப்போ நீங்கள் வந்து ஏன் பாட்டில்னு சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன். உங்கள் பாட்டில் நான் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, எனக்கு தேவையில்லை, சரியா? அப்படின்றப்போ இது யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்ததுன்னு தான் கேட்குறேன்.
அது நமக்கு தெரியாது.
சரி, இப்போ வந்து அங்கே விற்றுட்டு இருந்தீங்க, ரெண்டு பைக்கில் வச்சு விற்றுட்டு இருந்தீங்க அப்படின்ற அவர் தானே? இப்போ அவர் தானே ஓடி போனார், இப்போ அவர் தானே ஓடி போனார். நீங்கள் வாங்க தேவேந்திரன், நீங்கள் இந்த காட்சிகளை பார்க்கலாம். இவர் வந்து உரிமையாளர் வந்து அவருக்கு அனுமதி கொடுத்தா சொன்னாங்க. இதுக்கு முன்பாக வந்து அவருடைய உரிமையாளர் வந்து நம்மளுடைய கைகளையும் தட்டி விட்டு விட்டு அவர் செல்லு கொண்டு ஸ்கூட்டியில் போயிட்டு இருக்காரு. அந்த காட்சியில் பாருங்க, அவர் தான் என்னுடைய கடை உரிமையாளர்னு அவர் பதிவு செஞ்சுருக்காங்க. மேலும் வந்து இதே சூழல் தான் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்றப்ப கடை நீங்கள் திறப்பதே ஒரு குற்றம் அப்படின்றப்ப வெளியே போகிறதுக்காக இல்லை, நாங்கள் வெளியே போகக்கூடிய சூழல் தான் இருக்கும். காவல்துறை நிச்சயமாக வரும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து இப்போ அனைவருமே வந்து வெளியே சென்றுட்டு இருக்காங்க. தேவேந்திரன், உள்ளே வச்சு நம்மளுக்கு தாள் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் திறக்கலாம்னு நினைக்கிறேன். தேவேந்திரன், நீங்கள் மேலும் பேசுவோம். இந்த காட்சிகளை தான் தற்போது நீங்கள் பதிவு செஞ்சுட்டு இருக்கீங்க. இதே சூழல் தான் வந்து பல இடங்களில் என்னதான் வந்து காவல்துறை கட்டுப்பாடுகள் விதித்தாலும் அதையும் தாண்டி ஒரு சில காவலர்கள் வந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக வந்து உரிமையாளர்களும் இதற்காக முழுமையாக வந்து ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும். அதையும் தாண்டி இதுபோல ஒரு சிலர் காரணமாக குடிமக்கள் வந்து காலை முதலே வந்து குடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிரியருடைய ஆர்வமே இதுக்கு மிகப்பெரிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தேவேந்திரன்.